குட்டி குட்டியாக நிறைய பிம்பிள்ஸ் மாதிரி ஸ்கின்னில் வர ஆரம்பிச்சிச்சு. நிறைய ரேஷஸ் மாதிரி நிறைய வந்துடுச்சு. ஸோ ரொம்ப பிரைட்டான லுக்கை கொடுக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறமா உங்களை லாங் வீடியோவில் பார்க்குறேன். எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நைட் க்ரீம், அதாவது டெர்ம்டாக்கோட நைட் க்ரீம் வந்து இதோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த க்ரீமோட ரிவ்யூ எதுக்கு நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, நான் வந்து நிறைய நைட் க்ரீம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். பட் எதுலேயுமே கிடைக்காத ஒரு சாட்டிஸ்ஃபைடான ரிசல்ட் வந்து எனக்கு இதில் கிடைச்சிருக்குது. அதனால தான் இந்த க்ரீமை பற்றி உங்கள் கூடயும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கிறேன். இந்த க்ரீம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க, ஆல் ஸ்கின் டைப்ஸுக்கும் சூட்டபிள் ஆகும் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. ஸோ எல்லா ஸ்கின்னுலேயும் இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா 2% கோஜிக் ஆசிட் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த கோஜிக் ஆசிட் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம ஸ்கின்னில் இருக்கிற டேமேஜ் எல்லாமே வந்து ரிப்பேர் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. அதாவது வந்து ஸ்கின் வந்து ரொம்ப டார்க் ஆயிருந்தா, அதாவது டேன் ஆயிருந்திருந்தா அதை வந்து கிளியர் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து அந்த கோஜிக் ஆசிட்டுக்கு இருக்குது. ஸோ ரொம்ப பிரைட்டான லுக்கை கொடுக்கும். அதாவது டெய்லி நம்ம நைட்டில் யூஸ் பண்ணும்போது பிரைட்டான லுக் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா, நான் வந்து சில ஸ்டீராய்ட் க்ரீம்ஸ் வந்து நைட்டில் யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து அதனாலேயே என்னோடய ஸ்கின் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகி இருந்தது. ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் கிளினிக்கலி ப்ரூவனான ஒரு ஏதாவது ஒரு க்ரீம் வந்து நம்ம யூஸ் பண்ணணும், ஸ்கின் டேமேஜை வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தப்போ தான் இந்த க்ரீம் வந்து நான் பார்த்தேன். நிறைய நல்ல ரிவ்யூஸ் பார்த்ததுக்கு அப்புறமா தான் நிறைய டாக்டர்ஸ் கூட ஸ்கின் கேர் பண்ணுறவங்க கூட நிறைய பேர் சொன்னதை கேட்டுட்டு தான் நான் அப்புறமா இந்த க்ரீம் வந்து வாங்கியிருந்தேன். நான் வாங்கினது வந்து பர்பிள் ஆப்பில். ஸோ அப்படி வாங்கினதுக்கப்புறமா நான் யூஸ் பண்ணும்போது எனக்கு ஃபர்ஸ்ட்டு டைம் யூஸ் பண்ணும்போது எனக்கு நிறைய என்ன சொல்கிறது, குட்டி குட்டியாக நிறைய பிம்பிள்ஸ் மாதிரி ஸ்கின்னில் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஒரு 2-3 டேஸ் போட்டேன். அது குட்டி குட்டியாக நிறைய பிம்பிள்ஸ், அதாவது பொறி பொறியாகிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ரேஷஸ் மாதிரி நிறைய வந்துடுச்சு ஸ்கின் ஃபுல்லாகவே. அது இல்லாமல் ரொம்பவே ட்ரையான மாதிரி இருந்தது ஸ்கின்னெல்லாம். அதனால் நான் யூஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டேன். இல்லை இது எனக்கு நமக்கு வந்து இது செட் ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமாகவும் சரி ஸ்டாப் பண்ணி கொஞ்ச நாள் விட்டுருந்தேன், ஒரு 1 மந்த் அப்படி விட்டுருந்தேன். விட்டுட்டு திரும்பவும் சரி ஒரு டைம் யூஸ் பண்ணி பார்க்கலாம், ஏன்னா நிறைய ரிவ்யூவில் இது நல்லா இருக்கு, ஆல் ஸ்கின் டைப் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சிலரோட ஸ்கின்னுக்கு வந்து செட் ஆகாமல் போகலாம். ஏன்னா எல்லாருக்குமே ஸ்கின் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா. ஸோ ஒரு சிலருடைய ஸ்கின்னுக்கு செட் ஆகாமலும் போகலாம். இருந்தாலும் ஏன் நமக்கு செட் ஆகலை, சரி திரும்பவும் ஒரு வாட்டி யூஸ் பண்ணி தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்ப யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி யூஸ் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 வீக்ஸாகவே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு உண்மையாகவே ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைச்சிது. அதாவது ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு 1-2 டேஸ்லேயே எனக்கு வந்து பொறி பொறியெல்லாம் வந்துச்சுது. பட் இந்த டைம் வந்து அப்படி போடும்போது அப்படி ஆகலை. போட்டதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு அதாவது first night means first டைமே வந்து நான் யூஸ் பண்ணப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அடுத்த நாள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பார்க்கும்போது ஸ்கின் ரொம்பவே பிரைட்டன் ஆன மாதிரி இருந்தது எனக்கு. ஸோ என்னடா பொறி பொறியாக கூட வரலையே அப்படின்னு பார்த்துட்டு சரி கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி தான் பார்ப்போம் அப்படின்னு ஒரு 2-3 டேஸ் அப்படியே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி எந்த ப்ராப்ளமுமே இல்லை, ஸ்கின் நல்லாவே பிரைட்டன் ஆச்சு. ஸோ அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் சரி ஓகே இது ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை பற்றின ரிவ்யூ வந்து நான் கொடுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கிறேன். இதை நம்ம யூஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே வந்து நம்ம வெளியில் போகும்போது சன்ஸ்க்ரீன் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். உங்களுக்கு என்ன செட் ஆகுமோ அப்படியான சன்ஸ்க்ரீன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சன்ஸ்க்ரீன் பற்றி கூட ரிவ்யூ பண்ணுறேன். ஸோ என்ன வந்து பார்த்திங்கன்னா நம்ம நைட் க்ரீம் மட்டுமே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தால் ஸ்கின் வந்து டேமேஜ் கிளியர் ஆகாது. கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் வந்து, ஏன்னா நமக்கு இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணியே ஆகணும் ஸ்கின் கேரில். ஸோ அது பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய ஸ்கின்னை வந்து நம்ம பாதுகாக்க முடியும். ஸோ இந்த க்ரீமுடைய ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 போட்டிருக்காங்க. ஒரு ஒரு ஆப்பில் ஒரு ஒரு மாதிரி இருக்கலாம். அண்ட் வந்து 280 to 300 something வரைக்குமே வரும். ஒரு ஒரு ஆப்பில் ஒரு ஒரு ரேஞ்சில் இருக்கும். நான் பர்பிளில் வந்து 280 290 சம்திங்கில் வாங்கியிருந்தேன். இதுதான் நான் வாங்கின ப்ரைஸ். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வந்து நான் இதை பற்றி, இந்த க்ரீம் பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ. ஸோ இந்த க்ரீம் யூஸ் பண்ணுறவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு நல்லா இருக்கா, உங்களுக்கு செட்டாக இருக்கா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் வந்து வேறு என்ன நைட் க்ரீம்ஸ் வந்து இதை விட நல்லா இருக்கும் அப்படின்னு கூட உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அதை கூட எனக்கு சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.